எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடியும் ஊத்துக்குழி வச்சு சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நல்ல பிள்ளைய தொலாவி நான் கருப்பசாமி அமைச்சு கொடுக்கணுமாப்பா?
ஆமாம் சாமி.
அப்படி தானே?
ஆமாம் சாமி.
அதனால் நான் கருப்பசாமி நல்ல பிள்ளைய தொலாவி அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
அதில் எந்த வித மாற்றம் இல்லை.
சரி சாமி.
இப்போ 48 வீடு போச்சுன்னா போயிட்டு வந்துட்டேன்.
ஆமாங்க சாமி. ஆ, போயிட்டு வந்துட்டேன்.
சரி, அதே போல் 48 நாளுக்குள்ளே
சரி சாமி.
ஒரு 2 ஜாதகம் வரும்.
சரி சாமி.
அதில் ஒன்று வந்து உனக்கு அசைஞ்ச மாதிரி வரும், ஒன்று அதை பார்.
சரி சாமி. சரி சாமி.
அப்படி இல்லை அப்படின்னா பங்குனி மாதம் 30ஆம் தேதி வர்றதுக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக நானே உனக்கு தேடி நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி. சரி சரி சாமி.
மொதல் பத்திரிக்கை எனக்கு வந்துடணும்.
சரி சாமி.
கல்யாணத்தை முடிச்சுட்டு நீயும் விருந்தெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து எனக்கு வர்ற மக்களுக்கு கிடா வெட்டி அன்னதானம் போட்டுறணும்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
சரியா? கல்யாணத்தை முடிச்சதுக்கப்புறம் கொண்டாந்து போட்டுரு.
சரி
நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி அதே போல் உனக்கு வர்ற அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் கல்யாணம் முடிய வரைக்கும் எனக்கு கொண்டாந்து போட்டுரு.
சரி சாமி.
சரியா? நான் சீக்கிரமாகவே அடுத்த 15 நாள்லேயே அதுக்கு உண்டான வழி உண்டான ஏற்பாடு பண்ணிடுறேன். அப்படி அமைச்சா போதுமா?
சரி சாமி.
அமைச்சு கொடுத்துற கிட்டவா. நல்ல பொண்ணு அமைக்கணும் கருப்பசாமின்னு அதை யாரும் கைப்படாமல் நீ வச்சிருள்ள உன்னோட இருப்பிடத்தில். இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. நான் கருப்பசாமி கூடவே வரம்போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு இதில் கோழிக்கடை வச்சுருக்கிறது யாருப்பா? உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, அதனால் காப்பாற்றிட முடியுமா காப்பாற்ற முடியாதா? என்னடா மனு, என்ன காப்பாற்ற முடியுமா முடியாதா? வீட்டை வந்து காப்பாற்ற முடியுமா முடியாதா? ஆசைப்பட்டு கட்டின வீடு, அதனால் இப்போ கைமீறி போகிற நிலமையில் இப்போ ஒவ்வொரு நாளும் ஓடிட்டுருக்கு. அதனால் நல்ல வருமானத்தை கொடுத்து நல்லபடியாக அதை காப்பாற்றுறதுக்கு உண்டான வழி உனக்கு முடிவெடுத்து கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு வா. இறந்ததுக்கு இன்றைக்கி வியாபாரம் ஒரு சுமாராக பரவாயில்லாமல் இருக்குமே, இருக்கா இல்லையா?
இருக்குது.
இருக்குது. அதனால் இப்போ காப்பாற்றிடலாம் வீட்டை அப்படின்னு ஒரு ஓரமாக உனக்கு நம்பிக்கை வந்திருக்குமே.
இருக்குது, ஆனால் கைக்கு எந்த பணமும் இல்லை.
பணம் வரலன்னு எனக்கும் தெரியும். நம்பி இப்போ வியாபாரம் ஆகிறத பார்த்தாலே உனக்கு முடிவு தெரியுமே, தெரியுமில்ல?
சரிங்க.
அதே போல் நான் கருப்பசாமி இப்போ 6 மாதம் லீவு கட்டல தான், அப்படி தானே? அதனால் இருந்தாலும் பேங்க்கார ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று சொல்கிறேன். அதனால் வர்ற ஆடி அமாவாசை வரைக்கும் உனக்கு வீடு கையை விட்டும் போகாது. அதுக்குள்ளே இருக்கிறத பெண்டிங் பணத்தை பூரா நான் உனக்கு கட்டி கொடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உருவாக்கி கொடுத்து 4 பேர்த்து போல் நான் கருப்பசாமி அதே வீட்டில் உனக்கு கடனை கட்டி 4 பேர்த்து போல் மதிக்கிற மாதிரி வச்சா போதுமா? இப்போ கடை ஓட்டுட்டு இருந்தவன் இப்போ பக்கத்தில் வந்து வெளியில் ரோட்டில் போடுற நிலைமை ஆகிப்போச்சு.
அப்படி தானே? அதனால் கடை போட்டிருந்தோம், அதுவும் போய் இப்போ ரோட்டுக்கு வந்துட்டோம். அதனால் அதையெல்லாம் மாற்றி அமைச்சு இன்னொரு 6 மாதத்துக்குள்ளே பழையபடி கடைக்கும் போக வச்சிடறேன். அதே மாதிரி நல்ல வியாபாரம் அமைக்கி கொடுத்துட்றேன், வீட்டையும் காப்பாற்றி கொடுத்துட்றேன். போய் காலில் விழுந்துக்கலாம். இதை வச்சுக்க கருப்பசாமி, இன்னையிலேருந்து எனக்கு ஒரு நல்ல வழி கொடுக்கணும், பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லு. எண்ணி 21 நாளில் ஒரு 2 டீவு கட்டுற அளவுக்கு உனக்கு நான் பணத்தை தரேன். பணத்தை கொண்டுட்டு போய் அவங்ககிட்ட பேசு, சரியா? அது கணக்கில் வச்சிருவேன். அடுத்து ஆடி வர்றதுக்குள்ளே கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. இருக்கிற பெண்டிங்கெல்லாம் ஆடி வர்றதுக்குள்ளே உனக்கு நான் கட்டி விடுற மாதிரி கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் வா. அதை வித்தரலாமான்னு ஓடி போய் பார்த்தேன், விற்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆசைப்பட்டு கட்டின வீடு அப்படி தானே? ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கட்டினே இல்லை. அதனால் கருப்பசாமி உனக்கு அந்த இடத்த விற்கிறதுக்கு இல்லாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன், சரியா? அப்படி இருக்கிற பெண்டிங்கெல்லாம் கட்டி கொடுத்தாச்சு அப்படின்னா எனக்கு மாதம் மாதம் எனக்கு வந்து அடைசல் போட்டுறணும். போட்டுருவீல்ல? ஏன்னா உன்னால் முடிஞ்சது அது மட்டும்தான். அதனால் முதல்ல பெண்டிங் இல்லாமல் டீவை கட்டி விட்டுருவோம், சரியா?
சரி.
அந்த வீட்டை நான் காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறது வரைக்கும் மாதம் மாதம் அடைசல் நீ போட்டுறணும். போட்டுருவீல்ல?
போட்டுருங்க.
போயிட்டு பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு.
ஆமாம், இது வேலைக்கு போகலாமா, பக்கத்தில் வேறு தொழில் பண்ணலாமான்னு.
நான் பக்கத்தில் தொழிலே பண்ணலாண்டாமானே, சரியா?
சரி.
அதுக்கு தான் இப்போ நான் கூப்பிட்டே கொடுத்துட்டேன்.
சரி.
நீ கேட்காமலே வருமானத்துக்கு நாளையிலேருந்தே நீ போய் செய், உனக்கு வருமானத்தை நான் கொடுத்துட்றேன்.
சரி.
பெண்டிங் இல்லாமல் உனக்கு நான் கட்டியும் கொடுத்துட்றேன்.
சரி.
அதுக்கப்புறம் மாதம் மாதம் எனக்கு கடைசல் போட்டுடணும், சரியா? கருப்பசாமி மறுபடி பாண்டிய நகர் போயிடுச்சு. இதில் கம்பெனி வச்சுருக்கிறது யாருப்பா? நீ வச்சிருக்கியா?
பையன்.
உன் மகன் கம்பெனி வச்சுருக்கான். அதனால் கருப்பசாமி இன்னொரு கம்பெனி போடலான்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கான். அதுதானே? இப்போ போடுறியா, வர்ற தை மாதம் போடுறியா?
தை மாதம்.
தை மாதம். அதனால் கருப்பசாமி உனக்கு தை மாதம் நல்லபடியாக கம்பெனி ரன் பண்ணி கொடுத்து, இருக்கிற கம்பெனிக்கு உனக்கு நல்லபடியாக ஆளும் அமைச்சு கொடுத்து, அதை பற்றி கவலை இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். இன்னொரு விஷயம், மருமக வரணும், அதானே?
இப்போ போனதுலேருந்து வரவே இல்லை.
அதான். அதனால் கருப்பசாமி இன்னும் ஒரு 13 நாள் பொறுத்துக்க, ஒரு கட்டம் பார்ப்போம். சொன்னபடி கேட்டு கரெக்டாக வந்தால் பார்க்கலாம். 13 நாளைக்கு வரல அப்படிங்கிற பட்சம் வந்துச்சுன்னா உனக்கு மாற்று ஏற்பாடு பண்ணி உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் சொன்னது செஞ்சது தப்பு தான், மன்னிப்பு எல்லாம் முடிஞ்சுது, இருந்தாலும் சீராடு போகாமல் நான் மறுபடியும் உன்னோட இடத்துக்கு கூட்டு குடித்தனமாக வந்து இருக்க வைக்கிற மாதிரி அமைச்சு கொடுத்து பையனுக்கு நல்லபடியாக பொண்ணும் நான் தொலாவி உனக்கு அமைச்சு நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பை உனக்கு உருவாக்கினா போதுமில்ல. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து நான் உனக்கு அமைச்சு கொடுத்தேன்டா மகனே, இருந்து மட்டும் பாட்டுப்போ.
கருப்பசாமி மறுபடியும் ஆத்தூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்தேன்னா, சுற்றி பார்த்ததில் எப்படா அவன் காலியாவான்னு எதிர்பார்ப்போடு இருக்கேன்.
சரி சரி சாமி.
எப்படி இப்போ?
காலியாகும்.
ஆமாம், இந்நேரம் இந்த இருக்கிற வண்டியும் கொடுத்துருக்கணும், இன்னும் கொடுக்காம இழுத்து பிடிச்சிச்சு, என்ன காரணம் அப்படின்னு ஒரு பக்கம், இருக்கிற இடத்த விட்டு காலி பண்ண வைக்கணும், அது ஒரு பக்கம்.
ஆ. சரி சாமி. ஆ. சரி சாமி.
அப்படி என்னடா மனே உன் மேலே வெறுப்பு?
இந்த கருப்பந்தான் பார்க்கணும்.
கற்பழித்து
ஆமாம்.
வெளியாளுகள் யாருமே இல்லை, எல்லாம்
சரி சாமி.
ஃபுல்லாகுது.
ஆ.
ஒருத்தன் வந்து சந்தேகப்பட்ட ஆள்தான்.
சரி சாமி.
சரியா? அதனால் மீண்டும் உனக்கு இன்னொரு வாய்ப்பு, அதை கொடுக்கறதுக்கும் விட மாட்டேன். அதனால் இன்னொரு ஆட்டாவும் ஒன்று எடுத்து அதில் நல்லபடியாக ஓட்டி கடனை கட்டி அதே வீட்டிலிருந்து உனக்கு நான் பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பனை உனக்கு உருவாக்குனா போதுமா?
போதும் சாமி.
ஆமாம் சாமி.
நான் அமைச்சு கொடுத்து இப்போ வந்து தீபம் கட்ட முடியல, ஓட்டமும் இல்லை, அதனால் என்ன பண்ணுறதுன்னு பல்ல கடிச்சிட்டு முடிவோடு இருக்கேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஆமாம் சாமி.
அதனால் விற்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்பட வேணாம். இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக வாகனத்தை ஓட்டி கொடுத்து நல்லபடியாக அடுத்து ஆடி வர்றதுக்குள்ளே உனக்கு ஆட்டாவும் உனக்கு ஒன்று எடுத்து கொடுத்து பழைய நிலைமைக்கு உனக்கு நான் கருப்பசாமி நல்லபடியாக அதை பேர் வர்ற அளவுக்கு உனக்கு உருவாக்குனா போதுமா?
சரி சாமி.
போதும் சாமி.
உனக்கு நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி சாமி.
எனக்கு வந்து வர்ற கார்த்திகை ஜோதிக்கு ஒரு 216 விளக்கு போடணும்.
சரி சாமி.
போட்டுடலாம் சாமி.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
அதே போல் 2 மாத காலத்துக்குள்ளே இருக்கிறதெல்லாம் கட்டி கொடுத்து எதிர்பார்த்த மாதிரி 4 பேர்த்து போல் நம்ம மதிக்கிற அளவுக்கு அதே ஊரில் அவன் முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து நிற்கணும்.
நடக்கணும்.
உனக்கு நான் கருப்பசாமி நிப்பாட்டி கொடுத்துட்றேன்.
சரி.
சரிங்க சாமி.
என்னை கேட்காம விற்கணும்னு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது.
சரிங்க சாமி.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
ஆடி வர்றதுக்குள்ளே இன்னொரு வாகனமும் சேர்ந்து உனக்கு எடுத்து கொடுத்துறேன்.
சரி.
சரிங்க சாமி.
உனக்கு ஆட்டோ எடுக்கணும்னு தானே ஆசை.
ஆமாம் சாமி.
ஆமாம் சாமி.
அதனால் ஆட்டோ எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு 40 நாள் பொறுத்துக்க.
சரி
அதுக்கு உண்டான வாய்ப்பு உனக்கு தேடியே நான் வரும்.
சரி சாமி.
சரிங்க சாமி.
என்னால் முடியல, நீ வச்சுக்கிறியாப்பா அப்படின்னு ஒருத்தன் ஆட்டோக்காரன் தொலாவி வந்து கேட்பேன்.
எடுத்தால் தான்.
சரிங்க சாமி.
சரி சாமி.
அப்போ கேட்கும்போது அதை பார்த்து நீ பயன்படுத்திக்க.
சரிங்க சாமி.
சரி சாமி.
சரியா? அதை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி பழைய நிலைமைக்கு உனக்கு பேர் சொல்கிறக்கு உருவாக்கிடுறேன்.
சரி சாமி.
சரிங்க
சரி சாமி.
உடல்நிலையிலையும் எந்த மிஸ்டேக் இல்லாமல் இன்னையிலேருந்து காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரி.
கவலையே பட வேணாம்,
என்
சரிங்க சாமி.
கூடவே வரம்பா.
மாமியார் பற்றி கேட்டேன். என் மாமியார்
அதுக்கு என்ன பண்ணணும்?
அதான் வீடு வாசலாம் சுத்தமாக வைக்க சொன்னேன். கக்கூசை புழங்காம இருக்கிறேன்.
நீங்கள் சொன்னது மாரியே இருங்க.
அதான்டா மகனே, அதுக்கு இருந்து பார்த்துட்டு போ.
சரி.
ஆ சரிங்க சாமி.
நீ கேட்டது உனக்கு ஆட்டோ எடுக்கணும்,
ம்.
ஆமாம் ஆமாம்.
கடனை கட்டணும்,
சரிங்க சாமி.
என் மாமியார்.
நாங்கள் பிள்ளைங்க பசங்களை படிக்க வச்சு கரை சேர்த்தணும், நம்ம அவன் முன்னாடி நம்ம நின்று ஜெயிச்சு நிற்கணும்,
சரிங்க சாமி.
ஆமாம்.
சரிங்க சாமி.
அவ்வளோதானே.
ஆமாம் சாமி.
அதுக்கு உண்டானது இப்போ கொடுத்தாச்சு.
சரி சாமி.
சரிங்க சாமி.
அதனால் நீ என்னோட குதிரை அன்னைக்கு வரல, இன்றைக்கி வந்திருக்கு.
சரி சரி சாமி.
அதனால தான் சுற்றி பார்த்துட்டு சொல்லியிருக்கேன்.
சரி சாமி.
அதனால் நான் சொன்னதை மட்டும் செய்.
சரிங்க
சரி சாமி.
உனக்கு சந்தேகம்னா இருந்து பார்த்து போயிடு.
சரி சாமி.
சரிங்க சாமி.
நான் கூடவே வரம்போ.
சரி சரி.
இதை கொண்டு வாகனத்தில் வச்சிரு. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் நான் பார்த்தேன்.
சரிங்க சாமி.
குடும்பத்தை போய் பார்த்ததில் நான் சொன்னேன், 3 மாதம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருடமானு.
சரிங்க சாமி.
கொஞ்சம் பொறுமையாக இருந்தா அப்படின்னா 3 மாதத்துக்குள்ளே நீ நினச்ச மாதிரி நமக்குள்ள மதிப்பு தானாக தேடி வந்துடும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ஒன்று. இரண்டாவது, நம்ம கொடுத்த பணமும் வரணும்.
ஆமாங்க சார்.
என் பிள்ளைக்கு பாதுகாப்புக்கு உண்டானது, அதுக்கும் கருப்பசாமி உனக்கு நான் தேடி அமைச்சு தரேன்.
பாதுகாப்பு. சரிங்க சாமி.
பகுதி செட்டில்மெண்ட்டுக்கு வந்திருக்கேன், இன்னும் பகுதி வரணும்.
சரிங்க. எதுவுமே கூப்பிட்டு பேசினா சாமி அவ்வளோதான் கொடுக்க முடியும், 5000க்கு மேலே கொடுக்க முடியாது.
அதைத்தான் நானும் சொன்னேன், பகுதிக்கு வந்துட்டேன், இன்னும் பகுதி வரணும்.
அது நாங்கள் கொடுத்த பணங்க சாமி.
அதைத்தான் சொல்கிறேன். கொடுத்தது 10 லட்சம் கொடுத்தீல்ல, அதுக்கு உண்டானதும் பண்ணி கொடுத்து, இப்போ அவளுக்கு உண்டானதும் சேர்த்தி வாங்கி கொடுத்து, உனக்கு உள்ளதை நான் கருப்பை வாங்கி கொடுத்தா போதுமில்ல, அதை பற்றி நீ கவலையே பட வேணாம்.
ஆமாங்க சாமி. சரிங்க. சரிங்க சாமி. அந்த குழந்தை அவ சரி சாமி.
நான் கருப்பசாமி சொன்னது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதனால் நியாயம் எங்கே இருக்குதோ அங்கே துணை நிற்பேன்.
சரிங்க சாமி.
அதனால் நியாயம் ஆறு பக்கம் இருக்குது, பக்கம் இருக்குதுன்னு நானும் ஓடி போய் பார்த்தேன்.
நம்ம சரிங்க சாமி.
அதனால் உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க சாமி.
சரியா?
சரிங்க சாமி.
இப்போ மதிப்புக்கு மட்டும் 3 மாதம் சொல்லியிருக்கேன், அதை மாற்றி அமைச்சிட்றேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதுக்கப்புறம் இதுக்கும் ஒரு நாள் கிழமை வந்துடும், அதை நான் உனக்கு டைம் சொல்கிறேன்.
சரிங்க சாமி.
அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி
சரிங்க சாமி. அமாவாசை அமாவாசை வந்து போய் அமாவாசை அமாவாசை வந்து பார்த்துட்டு போகிறேன்.
என்னை வந்து பார்த்துட்டு போ. இந்த பௌர்ணமி வரணும்,
இந்த பௌர்ணமி வரானுங்களா? சரிங்க சாமி.
வந்து பார்த்துட்டு போ.
சரிங்க.
அடுத்தது வேணால் அமாவாசை அமாவாசை வந்துரு. நான் கருப்பசாமி நீ நினச்சது போல் சீக்கிரமாகவே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சாமி அந்த உடம்புக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா ஒரு ஏதோ ஒரு டைமில் அப்படி கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு டைமுக்கு
அப்படியா? இப்போ தலை சுத்தல் மாதிரி வருதா? வருது.
அடிக்கொருக்கா வர்றது இல்லைங்க, ஏதோ ஒரு டைமுக்கு அந்த மாதிரி ஆகுங்க.
சரி, கிட்டவா. சரிப்பா, உனக்கு உடம்புல எல்லாம் பிரச்சனை இல்லைடாமானே.
சரிங்க சாமி.
பிரச்சனையே மனசில் தான். என் பிள்ளையும் சேர்த்த முடியல, நானும் அனாதையாக உட்காந்துருக்கேன், ஆனால் நிம்மதி இல்லாமல் இருக்கேன்.
ஆமாம் சாமி. ஆமாம்.
அதனால் எங்கே போனால் எனக்கு இது தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல்.
ஆமாங்க சாமி. தூக்கம் சரியாக வர்றதும் இல்லை.
அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு தாயும் தகப்பனும் நான் இருக்கேன்.
சரிங்க சாமி.
சொன்னபடி கேட்க வைக்கணும், மதிப்பு தேடி கொடுக்கணும், அதை நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க சாமி.
சொத்து அதுக்குண்டான வழியும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க சாமி.
எதை பற்றி இன்னையிலேருந்து
சாமி.
இத்தனை நாளாக உனக்கு கூட யாரும் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ஆமாங்க சாமி.
கருப்பு என்னிலேருந்து நான் வரம்போ
சரிங்க சாமி. போன தடவை கொடுத்த கனி கை போடாத வைக்க சொன்னீங்க, வச்சுட்டுனுங்க.
அதுக்கு தான் 10 லட்ச ரூபா நீ கொடுத்ததுக்கு.
சரிங்க சாமி.
இது வந்து உனக்கு வந்து
இல்லைங்க சாமி, அன்றைக்கி 2 கனி கொடுத்தீங்க சாமி.
நான் தான் சொல்லிட்டேன், உனக்குள்ள பிரச்சனை புள்ள இதுவும் பயணம் சரி பண்ணணும்.
அவன் பையனுக்கு வரமாட்ட ஆக மாட்டேங்குங்க பையன்.
அதைத்தான் சொன்னேன், அதையும் சரி பண்ணணும், அதுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து 10 லட்ச ரூபாய்க்கும் போக மேய்ச்ச செட்டில்மெண்ட்டு பண்ணிடலாம்.
சரிங்க சாமி.
உனக்கு உடம்பு தொந்தரவு இல்லாமல் உனக்கு தாயும் தகப்பனும் நான் கூட இருக்கேன்னு கொடுத்துருக்கேன்.
சரிங்க சாமி.
கூட வரம்போ
சரிங்க சாமி.
கருப்பசாமி மறுபடியும் காங்கயம் போயிடுச்சு. எனக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கணும்ப்பா. நமக்கு விவசாயம் பண்ணுறோம் அப்படி தானே? அதே போல் நல்லபடியாக எனக்கு கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கணும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் 2 பேர்த்துக்கு ஆகலை, அதனால் ரெண்டையும் கருப்பசாமி சரி பண்ணி தரணும், அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? அதனால் என் சகோதரங்கிட்டேருந்து எடுத்துகிட்டு வாடாமானேன்னு எடுத்துகிட்டு வந்தாச்சுல. அதனால் இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரி
நீ நினச்சதை நான் கருப்பசாமி உனக்கு நான் மாற்றி அமைச்சு வர்றேன். கார்த்திகை ஜோதி அன்னைக்கு உனக்கு நான் சொல்லிட்டு போகிறேன். இவ்வளவு நாளில் உனக்கு நான் தேடி அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி உனக்கு நல்லபடியாக கரை சேர்த்தி விட்டுறணும். இப்போ இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரி
நான் அதெல்லாமே நான் ஓட்டி தந்துடுறேன், நீ அதை பற்றி கவலையே பட வேணாம். நான் தான் உன் படிவாசலுக்கு வந்துட்டேனே, இன்னையோடு அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டு நான் கருப்பசாமி கூடவே இருக்கிறப்போ.
சரி.